நாமக்கல் மாவட்டத்தில் என்ன மாதிரியான நிலைமை, அங்கே இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள், ரொம்ப முக்கியமான பள்ளிகள் கூட பெயருக்கு பள்ளி வாகனங்களை வச்சுட்டு தனியார் வாகனங்கள், ஆம்னி பஸ்ஸுகள் அல்லது வேன்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் குழந்தைகளை அழைச்சிட்டு வரதா எந்த விதமான கட்டுப்பாடுகளும் அதுக்கு வைக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான சில குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. என்ன மாதிரியான நிலைமை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
தமிழகத்தில் கல்விக்கூடங்களுக்கு பெயர் போன மாவட்டம் நாமக்கல் மாவட்டம். இங்கு பல பள்ளிகளில் மாணவர்களுக்கு உயர்தர வசதிகள் செய்து தரப்பட்டிருப்பதாக விளம்பரப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் பள்ளி வாகனங்கள் முறையாக இல்லை என பொதுமக்களும் பெற்றோர்களும் தொடர்ந்து குறை கூறி வருகின்றனர். மேலும் பேருந்துகளில் அளவிற்கு அதிகமாக குழந்தைகளை ஏற்றிச் செல்வதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இப்போ தனியார் பள்ளிகள், அதே மாதிரி பள்ளியினுடைய பேருந்துகள், வேன்கள்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா அதில் வந்து வயது முதிர்ந்தவர்களில் வந்து அவங்க வந்து ஓட்டுநராக பணியில் அமர்த்திருக்கிறாங்க. அவங்களுக்கு உடல் தகுதி இருக்குதா என்பதை அப்படிங்கிறத அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள நியமிக்கணும். அதே மாதிரி பஸ்ஸில் போகும்போது படிக்கட்டில் நின்று அவங்க நின்று பஸ்ஸில் பயணம் பண்ணுறாங்க. அதனால் வந்து கீழே கீழே விழுந்தும்போது குழந்தைங்க விழுந்து தவறி விழுந்துருது.
நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை 946 பள்ளி வாகனங்கள் உள்ளன. ஆனால் பல தனியார் பள்ளிகள் பள்ளி வாகனங்களை பயன்படுத்தாமல் சாதாரண சொகுசு மற்றும் ஆம்னி பேருந்துகள் பயன்படுத்தப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இது மட்டுமன்றி இந்த பேருந்துகளில் அதிக சத்தத்துடன் திரைப்பட பாடல்களை ஒலிக்க வைப்பது பல நேரங்களில் விபத்துகளுக்கு காரணமாக அமைந்து விடுவதாகவும் சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.
அந்த பஸ்ஸில் இருக்கிற ஆயாக்கள் அந்த பஸ் விட்டு இறக்கி போகிறப்ப கொஞ்சம் இறங்கி பஸ்ஸை விட்டு இறங்கி அவங்கள வந்து ரோடு கிராஸ் பண்ணி விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அதேமாதிரி பஸ்ஸில் வந்து எக்ஸிட் நல்லா ஒன்றா நல்லா பெரிய லெவலில் வச்சுருக்கலாம் அப்படிங்கிறது தாழ்மையான கருத்து. இதை வந்துட்டு மாவட்ட நிர்வாகமும் போக்குவரத்து துறையும் கண்டிப்பாக வந்துட்டு கண்காணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
குழந்தைகளுக்கு உயர்தர கல்வி அளிப்பதாக கூறும் கல்வி நிறுவனங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பள்ளியின் வாகனங்களையும் முறைப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். Sridhar, News 7 Tamil, Namakkal.